ஒரு கட்சி ஆரம்பிச்சா போதுமா அப்படின்றது இல்லாம, ஒரு கட்சி ஆரம்பிச்ச அடுத்த கட்டமா ஒரு பெரிய மாநாடு ஒண்ணு வைப்பாங்க. அதான் நம்ம தமிழக அரசியலோட தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு பெரிய பாரம்பரியமா இருந்துட்டு வருது. என்ன காரணம் அப்படின்னா, கட்சி ஆரம்பிச்சா மட்டும் பத்தாது, மக்கள் மத்தியில நம்ம கட்சிய ஒரு பேசு பொருளா மாத்தணும். அடுத்து வரப்போற ஒரு பெரிய தேர்தல் சந்திக்கிறதுக்கு ஒரு மாநாடு வச்சா மட்டும் தான் வந்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு பேசு பொருளா அது மாறும் அப்படிங்கிற ஒரு யுக்தி தான் வந்து தமிழக அரசியல்ல தொடர்ந்து வந்து கையாண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருந்தாரு. அடுத்து 2026ல நேரடி அரசியல், நேரடி தேர்தலை சந்திப்பாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது, அவர் வந்து ஒரு மாநாடு வந்து பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா அவர் எங்க பண்ண போறாரு, எப்ப பண்ண போறாரு அப்படிங்கிறதா ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருந்துச்சு. ஏன்னா விஜய் மாநாடு அப்படின்னும் போது கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேராவது கூடுவாங்க. அவங்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான இடத்த வந்து நம்ம வந்து கண்டிப்பா சூஸ் பண்ணி ஆகணும். அதை தாண்டி அது தமிழ்நாட்டோட மையமா இருக்கணும். ஏன்னா அப்பதான் வந்து மற்ற ஊர்கள்ல இருந்து நிறைய பேர் வருவாங்க. ஸோ அப்படி யோசிக்கும் போது ஃபர்ஸ்ட் வந்து அவங்க சொன்னது மதுரையை தான் சொன்னாங்க. ஏன் மதுரை தான் வந்துட்டு எல்லாருக்கும் வந்து பக்கமா இருக்கும். அதை தாண்டி வந்து இதுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்ச பலரும் வந்து மதுரையில தான் மாநாடு நடத்துனாங்க அப்படிங்கிறதுனால மதுரையா தான் இருக்கும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனா இப்போ ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா திருச்சி பக்கத்துல பொன்மலை அப்படின்ற இடத்துல ஒரு பெரிய கிரவுண்ட்ல கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேர் கூடக்கூடிய ஒரு இடத்துல தான் வந்து மாநாடை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களாம். எப்போ அப்படின்னு கேட்டா செப்டம்பர் 1ல இருந்து செப்டம்பர் 25 வரைக்கும் அந்த இடத்த புக் பண்ணி வச்சிருக்காங்களாம். என்ன காரணம் அப்படின்னா ஒரு 10 லட்சம் பேர்கிட்ட வர்றாங்க அப்படின்னும் போது கண்டிப்பா அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கணும். ஸோ அதை அரேஞ்ச் பண்றதுக்கு நம்மளால வந்துட்டு 1ஆம் தேதியில இருந்து 25ஆம் தேதிக்குள்ளதான் முடிச்சாகணும் அப்படின்றதுக்காக வந்துட்டு அந்த மொத்த டேஸே வந்துட்டு அவங்க வந்துட்டு புக் பண்ணி வச்சிருக்காங்களாம். இடையில ஒரு 18, 20ஆம் தேதி வந்து அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் முடிஞ்சு கண்டிப்பா மாநாடு வந்து ஒரு 20, 22 நடக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் அதை வந்து ஃபுல்லா ரிமூவ் பண்ணிட்டு போறதுக்கு ஒரு மீதி 3 நாள் எடுத்து மொத்தமா செப்டம்பர் 1ல இருந்து செப்டம்பர் 25 வரைக்கும் புக் பண்ணி வச்சிருக்காங்களாம். ஸோ மாநாடு திருச்சியில அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஏன்னா ஒரு மாநாடு வச்சாதான் மக்கள் மத்தியில விஜய் என்னவா இருக்காரு, அடுத்த தேர்தல்ல அடுத்து வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தல்ல மக்கள் அவங்கள என்னவா எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதையும் ஒரு பாக்குறதுக்கு ஒரு முன்னோட்டமா தான் இந்த மாநாடு இருக்க போகுது அப்படிங்கிறதுனால ரொம்ப தீவிரமா விஜய் வந்து இந்த மாநாட்டை உற்று நோக்கி பார்த்துட்டு இருக்காராம். ஸோ அங்க வந்து என்ன பேச போறாரு, என்ன மாதிரியான அரசியல் நிலைப்பாடு எடுக்க போறாரு, அவரோட கட்சியோட கொடியோட சின்னம் என்னவா இருக்கும், கட்சி கொடி எப்படி இருக்கும் அப்படின்ற பல விஷயங்கள் வந்து இந்த மாநாட்டுல தெரிய வரும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கு. இதுக்கு மத்தியில இந்த மாநாடு நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக பல கட்சிகளும் பல்வேறு இடையூறுகளை வந்து தரதா வந்து ஒரு செய்தி வந்துகிட்டே இருக்கு. இதை தாண்டி அவர் கட்சியோட கொள்கை என்ன, அந்த கொடி எப்படி இருக்கும், இது எல்லாத்தையும் அறிவிக்க போறதா சொல்றாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம செப்டம்பர் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம்.